Hello friends, good morning. நம்ம இப்போ வந்திருக்கோம் சைவ சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. ஐயப்பன் சைவ உணவகம்னு ஒரு இடம். அது வந்து மாளிகாவத்தில் தான் இருக்குது. அந்த ப்ரைஸ் எல்லாம் இங்கே அடிச்சிருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். இது இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இடத்த பாருங்கள். கடையோட அழகு தான். சாப்பாடு இருக்குது, இங்கே புட்டு இருக்குது, பூரி, இட்லி இருக்குது, அப்புறம் ரோல்ஸ், தோசை, ரொட்டி, சப்பாத்தி, பரோட்டா, கடலை, மஞ்சக்காய், போண்டா, உளுந்து வடை, பருப்பு வடை, சுசியம் இருக்குது, வேறு மரக்கறி ரொட்டி இது இருக்குது. இது எங்கே இருக்குன்னா, இது வந்து நார்மலாகவே மாளிகாவத்தில் தான் இருக்குது. மாளிகாவத்தை ஆப்போசிட் வரும்போது தெரியும். இதை அப்படியே மாளிகாவத்தை மருதானைக்கு போகிற ரோட்டு, இது அப்படியே மாளிகாவத்தை அது அந்த ரோடு வந்து பஞ்சகாவத்தை போகிறது. இதுக்கு இடையில ஒரு ரோட்டு ஒன்று இருக்குது. அதான் இங்கே இந்த மஞ்சள் கோடோட தாண்டாக்குள்ள இந்த கடை இருக்குது. பார்த்துக்கொள்ளலாம், வந்து விருப்பமானவங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க சமையலெல்லாம் பார்க்கலாம். சமையல் அறையெல்லாம் இங்கே இருக்குது. எல்லாம் துப்புரவாக தான் வச்சுருக்காங்க, நீட்டாக, பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பரோட்டா மூணு ஆர்டர் பண்ணியிருக்கோம். பரோட்டா மூணு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வந்து எல்லோரும் வந்து இங்கே சாப்பிட்லாம், பயப்பட தேவையில்லை. நல்ல சாப்பாடு, நல்லா நல்லாயிருக்கும் சாப்பாடு. இங்கே சாப்பிட்லாம், பயப்பட தேவையில்லை. வந்து நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் மாரோட வந்து எல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சைவ சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் இந்த லே இது வந்து நான் முதல்ல எடுக்கணும், இதை லேட்டாக எடுத்துட்டேன். அதான் இதை முதல்ல போட்டு நான் இது பண்ணுறேன், எட் பண்ணி விட்றேன். நான் சாப்பிட்டேன், பரோட்டா மூணு வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் சோ எடுத்தேன். நல்லா இருந்துச்சு பரோட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேர் வந்து ஐயப்பன், ஐயப்பன் சைவ உணவகம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye.
Hello friends, good morning. நான் இப்போ காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக மாளிகாவத்தை, கொழும்புல உள்ள மாளிகாவத்தைக்கு வந்திருக்கேன். இங்கே சைவ ஹோட்டல் தான். சாப்பாடு வந்து பரோட்டா ஒரு மூணு வாங்கினேன். மூணு பரோட்டா செம்மையாக நல்லா இதுக்கு எவ்வளோ போகுதுன்னு கேட்டால் ஒரு நார்மலாகவே ஒரு இரநூறுவா அந்த கணக்கு தான். க சம்பல் கறி, சோயா மீட் கறி, சம்பல் எல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம் ம் ஆ செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆமாம், நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்லாம். நல்லா செம்மையாக சூப்பராக இருக்குது சாப்பாடு. அதில் அந்த சம்பல் ஒன்று கொடுப்பாங்க. அந்த சம்பலுக்கு செம்மையாக இருக்கும். அந்த சம்பல், இந்த பரோட்டா, சோயா மீட்டை வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டா சரி. ம் என்ன ஒரு டேஸ்ட்டு, நல்லா காரசாரமாக செம்மையாக இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு சமையலுக்காக செய்கிறவங்களோட கை பக்குவம் தான். அது எந்த கடையிலையும் இந்த டேஸ்ட்டு கிடைக்காது. எல்லா கடையிலையும் இந்த டேஸ்ட்டு எதிர்பார்க்கிறது ஒரு குறிப்பிட்ட சில கடைகளில் மட்டும் இப்படி எதிர்பார்க்கலாம். நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் நான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா புது புது வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் துணையாக சப்போர்ட்டாக இருக்கணும். அப்புறம் இருங்க, நான் சாப்பிட்றேன். ஒரு நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சிடுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டாச்சு. சாப்பாடு ஃபுல்லாக வலிச்சு அடித்தாச்சு. எப்படின்னா சூரியனை சொல்கிற மாதிரி, பரோட்டா சூரியனை சொல்கிற மாதிரி, எதுக்காக யாருக்காக சாப்பாடை நான் வச்சுட்டு எழும்பவே மாட்டேன், சாப்பாடை மிச்சப்படுத்தவே மாட்டேன். ஃபுல்லாக வயிற்றுக்கு சாப்பிட்ருவேன். மூணு பரோட்டா நல்ல பெரிய பரோட்டாவாக இருந்துச்சு. நல்லா ரைஸுக்கு பரவாயில்ல, நல்லா சாப்பிட்லாம் வயிற்றுக்கு. செம்ம செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி மூணு பரோட்டாவே ஃபுல் வயிறு. அது இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு வந்து.